ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய அம்பத்தூர் இந்தியன் வங்கி காலனியுடைய ராயருடைய சன்னிதானத்தினுடைய மேல் தளத்தில் பாண்டரங்க மந்திர் விட்டல விட்டலன் இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஸ்தலத்தில் இந்த ஒலிப்பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. போன பதிவு வந்து நம்ம பதிவு செஞ்சோம். ஏதோ சில டெக்னிக்கல் ரீசன்ஸ்னால வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. அது ஒரு ஜோதிஷ சம்பந்தமாக சில கொஞ்சம் கண்டென்ட்ஸ்லாம் நாங்கள் கொடுத்துருந்தோம். பட் அது என்டையர் ப்ரோக்ராமுமே வந்து அது வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. அதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இன்றைய நாள் நவம்பர் பதினைந்து சனிக்கிழமை ஸ்திரவாரம். அந்த அற்புதமான இந்த தினத்தில் வந்து மீண்டும் அந்த அந்த கண்டென்ட்ஸை நம்ம அதை கொண்டு கொண்டு வரோம். மேற்படியாக நம்ம கோசாலைக்கு ஒரு அப்பீலையும் நம்ம பண்ண போகிறோம் வழக்கம் போல். ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் வல்ல ராகவேந்திர சுவாமியுடைய கடாட்சத்தை முன்னிட்டு கடந்த சில வாரங்களாக கோசாலையும் சரி ஸ்ரீமடத்திலையும் சரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நிறைவேறிருக்கு. வருகின்ற பதினேழாம் தேதி கூட சாயந்தரம் ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் சாயந்தரம் இங்கே அம்பத்தூரில் ஞானேஸ்வருடைய பக்த குழாம் இருக்குது. அவர்களுடைய ஊர்வலம் ஞானேஸ்வருடைய முக்தி தினம் சொல்லி ஒரு அன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் சாயந்தரம் வச்சுன்னு இருக்காங்க. இப்போ நம்ம சத்காரியங்கள் நடந்துட்டுருக்கு. சென்னையில் இது மாதிரி நிறைய நடக்கிறது. அம்பத்தூரில் ஒவ்வொரு ஏரியாலையும் சத்காரியங்கள் நடந்துட்டுருக்கு. இந்த சத் சங்கத்தில் போலீஸ் நாராயணன் சாருடைய மேளா, அம்பாசங்கருடைய ஆலயத்தில் விசேஷமான நிகழ்ச்சிகள், இது போல் நிறைய நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்து நம்ம சொசைட்டியே வந்து பாதுகாத்துட்டு இருக்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த நவம்பர் டிசம்பர் வந்து பொதுவாக கிரகநிலைகள் வந்து அவ்வளோ ஸ்லாக்கியமாக இல்லை. இப்போ சனி பகவான் வந்து மீனத்துக்கு வந்திருக்கார், வக்கரகதியா கும்பம், அது மாதிரி ஒரு அமைப்பு. அதே போல் குரு பகவான் பார்த்தோம்னாக்கா வக்கரகதியாக கடகத்துக்கு, கர்க்கட ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு வக்கரகதியாக போயிருக்கார். அவர் அது உச்ச ராசியாக இருந்தாலும் கூட அது வக்கரகதியில் போயிருக்கிறது வந்து ஒரு விசேஷமான நிகழ்வு. ஏன்னா அதிசார வக்கரங்களில் குருவுக்கு தான் பூர்வ பலன் சொல்லியிருக்காங்க. அது ஒரு நீர் ராசி, கடகராசி என்பது ஒரு நீர் ராசி. அங்கே குரு அங்கே போகிறது பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த ஒரு நவம்பர் டிசம்பர்னு எடுத்தோம்னாக்கா நீர்னால நிறைய பிரச்சனை வரும், தண்ணீர்னால நிறைய பிரச்சனை வரும். இதில் சனி பகவான் வாயு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால புயல் தாக்கம் அல்லது புயல் சீற்றம், அது ஒரு அது ஒரு கொஞ்சம் ஒரு பயமுறுத்தல் அப்படியெல்லாம் நிச்சயமாக இந்த ஒரு ஒன்றரை மாதம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இது வந்து பருவ காலம், இதை வந்து நம்ம தவிர்க்க முடியாது. பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் அதிகமான மழை எதிர்பார்க்கலாம், அதிகமான காற்றும் எதிர்பார்க்கலாம், சில பகுதிகளில் அதிகமான காற்றும் எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் நிற்க, இப்போது சனி ராகு ஒரு காம்பினேஷனில் இருப்பாங்க. இப்போ சூரியன் வந்து இந்த மாதம் துலா மாதம் முழுக்க, ஐப்பசி மாதம் முழுக்க அவர் நீச்சகதியில் இருப்பார். இதுக்கு நேர் ஏழாவது ராசி சித்திரை, சித்திரையில் உச்சமாக இருப்பார், வெயில் ஜாஸ்தி இருக்கும். இப்போ வெயில் இல்லாத காலம் இது. இது மழை காலத்தில் மழை பெய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு கொஞ்சம் அதீத மழை இருக்கும், அதீதமான காற்றும் இருக்கும் என்பது தான் நம்ம ஏற்கனவே பஞ்சாங்க சிரமத்து காலத்தில் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இப்போ வந்து வானிலை ஆராய்ச்சியாளர்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, சில கிரகநிலைகளை பற்றி வந்து போன பதிவில் நம்ம சொல்றோம், அது பதிவாகலை. இப்போ சூரியன் ராகு காம்பினேஷன், சனி ராகு காம்பினேஷன், சனி செவ்வாய் காம்பினேஷன், சந்திரன் ராகு காம்பினேஷன், இது போன்ற அதுபோல் சூரியன் சனி காம்பினேஷன், இது கிட்டத்தட்ட இந்த நாலு காம்பினேஷனுமே பெரிய தாக்கங்களை வந்து ஏற்படுத்த வல்ல அமைப்புகள். இது பொதுவாக ஒரு ஒரு ஜாதகத்துல இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததேயானால் சூரியன் ராகு காம்பினேஷனோ அல்லது சனி செவ்வாய் காம்பினேஷனோ அல்லது சந்திரன் ராகு காம்பினேஷனோ அல்லது சூரியன் சனி காம்பினேஷனோ ஜாதகத்துல இருந்ததேயானால், இது அவங்கவுங்க ஜாதகத்தில் நீங்கள் வெரிஃபை பண்ணி பாருங்க. சுபகிரகங்கள் பார்வை இருந்தால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. வேற சுபகிரகங்களுடைய பார்வை இல்லாமல் இவங்கெல்லாம் ஒரே டிகிரியில் இருந்தாங்களே ஆனால், இந்த காம்பினேஷன் அந்த ரெண்டு ரெண்டு பிளானட்ஸும் ஒரே பர்டிகுலர் டிகிரியிலே இருந்தாங்களே ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில திடீர் திடீர்னு சம்பவங்கள் நடக்கும். இது வந்து பரீட்சார்த்தமாக அனுபவ ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சமீபத்தில் கூட ஒரு நமக்கு ரொம்ப வேண்டிய ஒரு நண்பர், இதெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவர், அவர் ஜாதகத்தில் பார்த்தோமே ஆனால் சூரியன் ராகு காம்பினேஷன் இது பார்த்தோம். அது பொதுவாக அந்த காம்பினேஷன் வந்து கிரகண காலங்களில் அமையும். இந்த சூரியன் ராகு, சந்திரன் ராகு, இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் பார்த்தோமே ஆனால் கிரகண காலங்களில் இருக்கும். கிரகணத்தை ஒட்டி அந்த ரெண்டு மூணு நாள், அது போல் கிரகணம் தாண்டி அது சென்டராக பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு ரெண்டு நாள், அந்த பக்கம் ஒரு ரெண்டு நாள் என்ற ஒரு அமைப்பு இருக்கும் பொதுவாக.
இந்த அமைப்பு வந்து அவ்வளோ நன்மை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. என்னுடைய தாக்கம் இது இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இந்த காலத்துல தான் இது மாதிரி நடக்கும்னு நிர்ணயமும் பண்ண முடியாது. திடீர் திடீர் திடீர்னு சம்பவங்கள் நடக்கும் இந்த காம்பினேஷன் உள்ளவங்களுக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணணும், அந்த ஜாதகத்தில் பார்த்து சுபகிரகங்கள் ஏன்னா பார்வை இருந்தனாக்கா அவங்க பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டாம். மற்றவர்கள் வந்து அவங்கவுங்க அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணுங்க, அதுக்கு முறையாக ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த ஒரு பர்டிகுலர் நான் குறிப்பிட்ட அந்த நண்பருக்கு ஒரு தேவையில்லாத ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு தேவையில்லாத ஒரு ஆக்சிடென்ட், இவரே போய் கால் வந்து ஒரு பாதமே கட் பண்ணக்கூடிய அளவுக்கு போய் அது ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் மேலே அவருக்கு டயபெட்டிக் பேஷண்ட்றதுனால அது சரியாக ஹீல் ஆகலை, அது ஏதோ சம் மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ், அதனால் ஃபர்தராக கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் மேலே கொஞ்சம் கட் பண்ணி எல்லாம் நரக வேதனை. இது போல் வந்து ஒரு ரெண்டு மூணு சம்பவங்கள் ஒரு பதினஞ்சு நாளில் நான் கேள்விப்பட்டேன். அவங்கள அவங்க அவங்கள உன்னிப்பை கவனிக்கும் போது இந்த காம்பினேஷன் உள்ள ஆட்கள் தான் இருக்காங்க எல்லாமே. ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, வேறு சில சம்பவங்கள் குடும்ப ரீதியாக சின்ன வயசுலேயே அகால மரணம், ஒரு வகையான துர்மரணம், இப்படியெல்லாம் வந்து ஒரு அமைப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்தோம். பார்த்தோம்னா இந்த ஒரு காம்பினேஷன் இருக்குது. சரியான தசாபுக்திகள் இல்லாத, சுபர்கள் பார்வை இல்லாமல் அவங்களுக்கு என்னத்துக்கு அவஸ்தைப்படுறோன்னு தெரியாமல் அவஸ்தைப்பட்டு இருக்காங்க நிறைய பேர். இது வந்து ஒரு ஒரு இது பயமுறுத்தல் இல்லை, எச்சரிக்கையும் இல்லை. இது வந்து ஒரு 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 கருத்து, ஒரு ஆலோசனை அப்படின்னு எடுத்துங்க, ஒரு அட்வைஸ்ன்னு எடுத்துங்க. அவங்கவுங்க ஜாதகத்தை போய் பாருங்க, அஸ்ட்ராலஜி காமிங்க. ஏன்னா இப்போ நான் பார்க்கறது இல்லை, அதனால் என்கிட்ட நான் வந்து அந்த காலத்துல நான் ஒரு சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் பார்க்கறது இல்லை. அவங்க அவங்கவுங்க அஸ்ட்ராலஜி கிட்ட போய் காமிங்க. இது மாதிரி அமைப்புகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படி எப்படின்னு சொன்னாக்கா சந்தோஷம். அது போல ஏதாவது இருந்தால் அதுக்கு என்ன முறையான பிராயச்சித்தமோ அதை தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் செவிமடுத்து அதை கொஞ்சம் பண்ணிடுங்க. பொதுவாக பொதுவாக இப்போ நான் சொல்கிறேன், இந்த இந்த லக்னம் அந்த லக்னம்னு நிர்ணயம் சொல்ல முடியாது. நான் பொதுவாக சொல்கிறதுனால இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்க சிவாலயங்களுக்கு எதனா பண்ணணும், விடாம சிவாலயங்களுக்கு எதனா பண்ணணும். நான் போய் ஒரு அர்ச்சனை பண்ணுறேன் சார், அபிஷேகம் பண்ண சார்லாம் அதெல்லாம் பத்தாது. ஒரு அபிஷேகம் அர்ச்சனை எல்லாம் பண்ணி சுவாமியை வந்து குளிப்பாட்டுறதுன்றதெல்லாம் அதெல்லாம் அது இல்லை. அதை தாண்டி பண்ணணும். சரீரத்தால் பண்ணணும், காசு பணத்தால் மட்டும் இல்லை. வேண்டவங்களும் கொடுங்க. அந்த கோவிலுக்கு என்ன தேவை இருக்கும் வாங்கி கொடுங்க, சுவாமிக்கு என்ன தேவைன்னா வாங்கி கொடுங்க, அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லலை. அதை கடந்து சிவாலயங்களில் போய் தொண்டு பண்ணுங்க, பெருக்குங்க, ஒற்றை அடிங்க. அங்கே ஏதாவது நந்தவனம் இருந்ததுன்னா போய் மராமத்து பண்ணுங்க. வாகனங்கள்லாம் துடைக்கணுமா அது பண்ணுங்க, விளக்கெல்லாம் துடைக்கணுமா, என்ன அந்த கீழ்நிலை சர்வீஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்க, அது கீழ்நிலை இல்லை, அதான் மேல்நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அது. அதை போய் பண்ணுங்க. பெருசாக எந்த தோஷம் இருந்தாலும் அதை வாங்கிடும்.
அதே போல அந்த சனி செவ்வாய் அந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து நரசிம்ம சுவாமிக்கு என்ன பண்ணுவோம் அது பண்ணுங்க. அவங்க வீட்டு பக்கத்துல காளி கோவில் ஏதாவது அம்பாள் உக்கிரமான அம்பாள் சந்நிதி ஏதாவது இருந்தாக்கா அந்த அம்பாளுக்கு போய் பண்ணுங்க. நரசிம்ம சுவாமிக்கு பண்ணுங்க, பானக நைவேத்தியம் பண்ணுங்க. அதே போல இந்த சூரியன் சனி காம்பினேஷன் இருந்தாக்கா சாஸ்தா, காத்தவராயன், வீரனார், பதினெட்டாம் படி கருப்பு, இது போன்ற தேவாலயங்களுக்கு போங்க. சாஸ்தா ஐயப்பன் கோயிலுக்கு போங்க. என்ன முடியுமோ அங்கே போய் சர்வீஸ் பண்ணுங்க. சபரிமலைக்கு போறவங்களுக்கு சகாயம் பண்ணுங்க, தொண்டு பண்ணுங்க, அவங்களுக்கு முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க. அது போல சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கிறவங்களுக்கு வாராகி எங்க இருந்தாலும் போய் நமஸ்காரம் பண்ணுங்க. சந்திரன் ராகு காம்பினேஷனுக்கு முடிஞ்சா ஸ்ரீமுஷ்ணம் போய் அங்க வராக சுவாமி போய் நமஸ்காரம் பண்ணுங்க. இல்ல வராக கஷேத்திரம் எங்க இருக்கோ அங்க போய் நமஸ்காரம் பண்ணுங்க. வராக கஷேத்திரம் நிறையவே இருக்கு. திருப்பதி வந்து வராக கஷேத்திரம் தான் அது. திருப்பதி ஸ்ரீனிவாச கஷேத்திரம் இல்லை. திருப்பதிக்கு பேரு வந்து வராக கஷேத்திரம் தான் சங்கல்பமே அது. அது போல இங்க மாமல்லபுரத்துக்கிட்ட திருவிடந்தை, அதுவும் வராக கஷேத்திரம் தான். வராகசுவாமி எங்க இருக்காரோ போய் போய் இது பண்ணுங்க. வாராகி எங்க வழிபாடு நடத்துறதோ அங்க போய் பண்ணுங்க. தஞ்சாவூர்ல இருக்க அழகான வாராகி பண்ணுங்க. வாராகி இப்ப அங்கங்க சில சில ஆலயங்கள்ல வந்து பிரதிஷ்டெல்லாம் இருக்கு. அதனால அந்த வாராகிக்கு போய் என்னவே பண்ணுங்க. இந்த வள்ளிக்கிழங்கு அதை கொஞ்சம் வாங்கி எல்லாருக்கும் ஒரு தானமா பண்ணுங்க. சந்திரன் ராகு காம்பினேஷன் இருக்கு உங்களுக்கு. இது போல நம்ம அதுக்கு கொஞ்சம் யோசிச்சு நம்ம பிளான் பண்ணி செஞ்சோமையானா இந்த பெரிய தாக்கம் எதுவும் வராது. இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு பலன்தான். மற்றபடி அவங்கவுங்க அஸ்ட்ராலஜர்ஸ் என்ன சொல்றாங்களோ அது கொஞ்சம் கேட்க. இது ஒரு பொதுவான கருத்து தான். இது யாரையும் வந்து குறைத்து மதிப்பிடுறதுக்கோ ஒரு தவறான ஒரு வழிகாட்டியோ இல்லை. ஒரு பயத்தினால எதுவும் யாருக்கும் எதுவும் நடக்கக்கூடாது என்கின்ற ஒரு ஆதங்கத்தினால சொல்லப்படுகின்ற ஒரு அட்வைஸா எடுத்துக்கோங்க. பயப்பட வேண்டாம். ஏன்னா ஏதாவது இப்ப நம்ம பரிகாரம் பண்ணணும்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா பகவான் அதை அக்செப்ட் பண்ணிப்பான். இவன் எல்லாத்துக்கும் இவன் சாட்சி போத இவன் தான். ஏன்னா எல்லா தெய்வங்களும் தேடி நம்ம போவோம், இவன் நம்ம தேடி வந்தவன். பாண்டுரங்க விட்டலன் வந்து நம்ம தேடி வந்த ஒரு தெய்வம். இப்போ கிருஷ்ணன் தானே பாண்டுரங்கன்றது யார்? சாட்சாத் கிருஷ்ணன் தானே. உடுப்பியில் இருக்கிறதும் கிருஷ்ணர் தான், திருமலையில இருக்கிறதும் வெங்கட கிருஷ்ணன் தான், குருவாயூர்ல இருக்கிறதும் கிருஷ்ணன் தான், பண்டரிபுரத்துல இருக்கிறதும் கிருஷ்ணன். எல்லாமே பேர் தான் வேற. இப்ப திருப்பதி திருப்பதியில பாத்தீங்கன்னா அது காஞ்சன பிரம்மம்னு சொல்லுவோம்.
உடுப்பியில் இருக்கிற கிருஷ்ணனுக்கு வந்து அது அன்னப்பிரம்மம் சொல்லுவோம். வரக்கூடியவங்களுக்குலாம் அன்னதானம், அன்னப்பிரம்மம். இது நாத பிரம்மம். ரெண்டு தட்டு தட்டி கிருஷ்ணா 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 விட்டலா விட்டலா விட்டலான்னு சொல்லி நாலு நாமாவளி சொன்னாலே அவன் வந்து இறங்கி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தெய்வம். தலையில வச்சு கொண்டாடுவோம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த தலையில வச்சு கொண்டாடுறவன் இவன். பக்தர்களுக்காக இறங்கி வந்து அனுகிரகம் செய்யக்கூடிய அமைப்பை கொண்ட பகவான் சாட்சாத் பாண்டுரங்கன். எல்லாமே ஒரு தெய்வம் தான். ஆனா ஒரு குறிப்பிட்ட பெயரோட குறிப்பிட்ட இடத்துல ஏதோ ஒரு இலக்கு நோக்கி பகவான் நமக்கு வந்து அனுகிரகம் பண்றாருன்னா அதை நம்ம வந்து முறையா அதை உணர்ந்து நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ திருப்பதியில போய் அங்க வந்து நம்ம நாமாவளி சொல்றோம், அங்க போய் நம்ம வந்து வேண்டிக்கிறோம், அப்பதான் அங்க பலன் கிடைக்கும். இப்போ உடுப்பிக்கு போனா எடைக்கெடை நான் அரிசி தரேன், பருப்பு தரேன், நான் அன்னதானத்துக்கு இவ்வளோ தரேன்னு சொன்னாதான் அவன் அனுகிரகம் கிடைக்கும். ஆனா இவனுக்கு அப்படி இல்லை. விட்டலாம் விட்டலாம்னு சொன்னாலே அந்த வைப்ரேஷனே நமக்கு வந்து வேற மாதிரி நமக்கு அது அனுகிரகம் பண்ணக்கூடியது, ரொம்ப எளிமையானது. அதுக்கெல்லாம் வந்து காசு வேணும், அதுக்கு பக்குவம் வேணும், இதுக்கு எதுவும் வேண்டாம், ஒரு மனசு இருந்தா போதும். மூணும் ஒன்று தான். ஏன் வேற வேற அமைப்பு கொடுத்துருக்காருன்னா இது பகவானே நமக்கு நிர்ணய நிர்ணயித்த ஒரு வழி, இது அற்புதமான வழி. அதனால முதல்ல இவனை பிடிங்க. குரு, அந்த அந்த குரு அவங்கவுங்களுக்கு ஒரு குரு இருப்பார். அந்த குரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்கவுங்க பெற்றோர்களை வழிபட்டு இஷ்ட தெய்வத்தை விடாம அவங்க குல தெய்வத்தை மறக்காம இப்போ நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சு அப்படியே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. பெருசாக பாதிப்பு எதுவும் வராது, நிச்சயமா வராது. ஆனால் இதுக்குன்ட்டு நம்ம வந்து நேரத்தை செலவிட வேண்டும். எனக்கு டைமே இல்லை சார்னாக்கா அது சரி வராது. என்னால் முடியலன்னு முடியலன்ற வார்த்தையே அகராதிலேருந்து எடுத்துடணும். முடியும், முடியணும், அப்படிதான் நம்ம கொண்டு போகணும். நம்ம மைண்டை நம்ம அப்பதான் ரெடி பண்ணிக்கணும். ஒரு அவசரம் நிர்பந்தம்னா அப்போ நம்மளை நம்ம மாற்றிக்கிறோமா இல்லையா? அப்போ அப்போ எங்க நேரம் கிடைக்கிறது? எல்லாமே எப்படி கிடைக்குது? காசு கிடைக்குது, நேரம் கிடைக்குது. எப்படி? அந்த நிர்பந்தத்தை நம்மளே ஏற்படுத்திக்கணும். இதுக்குன்னு நம்ம அலாட் பண்ணிட்டோம்னாக்கா அவன் வந்து நமக்குன்னு ஒரு அனுகிரகத்தை அலாட் பண்ணிடுவான். அதனால பெருசா பாதிப்பு வராது. அது மாதிரி ஒரு கோள்நிலை இருந்து ஒரு பெரிய பாதிப்பை தான் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு விதி இருக்குமே ஆனால் அதை வந்து மாற்றி சுருக்கி அதை தாங்கக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடியதுதான் இந்த தெய்வ வழிபாடு. அதுக்குதான் இந்த பிராயச்சித்தங்கள்லாம். பிராயச்சித்தம் பண்றதுனால எதுவுமே அப்படி தள்ளி போயிடாது. நம்மளை வந்து தாங்குற சக்தியும் அதெல்லாம் அந்த ஒரு அந்த ஒரு பெரிய பிரச்சனையை வந்து குறைத்து தாங்குற சக்தியை கொடுக்கக்கூடியது. முறையான சிகிச்சை, முறையான வழியை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த பிராயச்சித்தங்கள் என்று எடுத்துக்கொண்டு இப்போ வழக்கம் போல் நம்ம கோசாலைக்கு ஒரு சின்ன ப்ரே பண்றோம்.
நம்ம அக்ஷய கோசாலை பக்கத்தில் லேண்டு வாங்கி நம்ம இப்போது டெவலப் பண்ண போகிறோம். அது கொஞ்சம் கடன்லாம் வாங்கி பண்ணிட்டுருக்கோம். சில லட்சங்கள் அதுக்கு கடன் வாங்கி பண்ணிட்டுருக்கோம். அதுக்கெல்லாம் ஸ்கீம் போட்டு பண்ணிட்டுருக்கோம். அதெல்லாம் அதை அது கவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தாமதமாகவும் அது வர்றது. இப்போ ஜனவரி மாதம் பொங்கல் வரிசையாக ப்ரோக்ராம் இருக்குது. இந்த மழை மழைக்கு அப்புறம் ஃபேஸ் பண்ணி ஆகணும். வைக்கோல்லாம் இப்போது கிடைக்காது. இப்போ இப்போ கோதுமை, இந்த தவிடு இதெல்லாமே விலைவாசி ஏறிடக்கூடிய ஒரு காலம். மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா விலைவாசியும் ஏறிடும். மழை விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் எல்லாமே இறங்கும். ஆனால் இந்த ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் நம்ம வந்து விஸ்டாண்ட் பண்ணணும். அதனால் இப்போ நாங்கள் ஒரு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கோகிராசம் டிரைவ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம். அதை வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன். மாதத்துக்கு நூறுரூபா, வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா. அதை மேட்சுன்ற ஸ்கீமில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக அப்படியே வந்து கோசாலைக்கு வரா மாதிரி எவ்ரி மந்த் எவ்ரி மந்த்தோ இல்லை இயர்லி ஒன்ஸோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் தரீங்களோ உங்கள் பேங்கர்ஸ்க்கு அது அப்படியே எங்கள் அக்கௌண்ட்டுக்கு, நம்ம கோசாலை அக்கௌண்ட்டுக்கு வந்துடுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ்லேருந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நம்ம வந்து அதை எவ்வளோ எவ்வளோ வருஷம் வேணால் நம்ம போட்டுக்கலாம். அதை இதில் வந்து கொஞ்சம் பங்கு கொண்டியான நாங்கள் ரொம்ப லோயஸ்ட் டாரிஃப் தான் நாங்கள் போட்டிருக்கோம். நிறைய இடங்களில் எப்படி எப்படியோ பண்ணுறாங்க. அது அவங்க அவங்களுடைய நீடு, அவங்களுடைய கோமாதாக்களுடைய எண்ணிக்கை இதை வச்சு இங்கே நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டு போகிறோம். இங்கே இந்த கோசாலையில் வந்து யக்ஷ்மணாசன ஹோமம், கேன்சருக்காக ஹோமம், பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி நம்ம ஸ்ரீமடத்திலையும் பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்திலையும் ஒரு கூட்டாக ஒரு விசேஷமான நவகிரகம் பண்ண போகிறோம். சுப்பிரமணிய கணப்பாடிகள்னு சொல்லி யஜுர்வேதம் பாராயணம் பண்ணுறவர் இருக்கார். அவர் இந்த டிடிடி ஸ்கீமில் நமக்கு இங்கே பாராயணம் பண்ணியிருந்தார். அவர் வந்து ரொம்ப நமக்கு சப்போர்ட் பண்ணுறார். இங்கே மற்ற வைதிகள்லாம் இங்கே இந்த டிடிடி பாராயணத்தில் வரக்கூடியவர்கள்லாம் எல்லாமே சேர்ந்து யஜுர்வேதத்தில் ஸ்ரீ ச குரு சத்யா அவர்கள், ரவீந்திர சர்மா அவர்கள் இருக்காங்க. ரிக்வேதத்தில் வந்து நம்ம சுரேஷ் சர்மான்னு இருக்கார். ராகவேந்திர பிரசாத்னு ஒரு அவர் ஒரு பண்டிதர் இருக்கார். எல்லாம் சேர்ந்து ஒரு நாங்கள் அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த ஒரு இந்த அமாவாசையிலேருந்து, அதாவது பத்தொம்போதாம் தேதியிலேருந்து தொடர்ந்து ஜன ஜனவரி ஒன்று வரைக்கும் கொஞ்சம் நவகிரக ஜபம் பண்ண சொல்ல போகிறோம். லோக லோகக்ஷேமார்த்தமாக இன்னாருக்கு அன்னாருக்குலாம் கிடையாது, பொதுவாக. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜபம் பண்ணணும்ட்டு நாங்கள் ஒரு பிளான் வச்சுட்டு இருக்கோம். ஒன்பது கிரகங்களுக்கு சேர்ந்து ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஜபம் ஆகணும். அது அவ்வளோ ஈஸி இல்லை. அது அந்த வேத மந்திரம் சொல்லி பண்ணுறதுன்றது பெரிய விஷயம். அது அது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்றைக்கி அதை பூர்த்தி பண்ணி அன்றைக்கி ஹோமத்தை பண்ணுற மாதிரி லோகக்ஷேமார்த்தம் தான். எந்த தனிப்பட்ட நபருக்கும் கிடையாது, பொதுவாக சங்கல்பம் தான். அது சங்கல்பத்துக்குன்னு ஒரு நூறு இரநூறு நாங்கள் கடன் சொல்லுவோம் பின்னாடி. அதில் யார் வேணாலும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஏன்னா எல்லாராலையும் இந்த பிராயச்சித்தம் பண்ண முடியாது. வசதி உள்ளவர்கள் மட்டும்தான் இதை பண்ண முடியும். இது எல்லாருக்கும் இந்த பிராயச்சித்தமாகணும், யாருக்கும் பெருசாக பாதிப்பு எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுனால அதை நம்ம ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த கோகிராசம் ஸ்கீமில் நீங்கள் வரும்போது இந்த நவகிரக ஹோமங்கள் இதெல்லாமே வந்து அதில் போயிடும்.
அந்த ஸ்கீமோட லிங்க் ஆகிடும். அதனால் இந்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த நேச்சுரல் ஸ்கீமை வந்து நாங்கள் கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் தரோம். தயவு செய்து கொஞ்சம் நிறைய பேர் உள்ளே கொண்டு வாங்க. எங்களுக்கு வந்து we need more மணின்றதை we need more people. காசு வேணும், சத் சங்கக்கிட்டேருந்து வரணும், நிறைய பேர்கிட்டேருந்து வரணும். குறிப்பாக கஷ்டப்படக்கூடியவங்க கிட்டேருந்து நாங்கள் வாங்கணும். ஏன்னா இங்கே கொடுக்குறது இங்கே கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த கஷ்டம் குறையணும், பகவான் அனுகிரகம் பண்ணணுன்ற பிரார்த்தனையோட இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் இந்த ஹோமத்தினுடைய விசேஷங்களையும் நம்ம அந்த கோகராசத்தினுடைய அந்த ஒரு ஹைலைட்டான ப்ரோக்ராமை பற்றியும் நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக.